அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷார், உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் பிறகு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மட்டும் குறைவான மாவட்ட கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 7 மற்றும் 8ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு இடங்கள் வெப்பச்சலனம் அதிகமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாமக்கல், கன்னியாகுமரி, சேலம், கோவை, தென்காசி, நீலகிரி மட்டுமல்லாமல் நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழையும், இதை தவிர்த்து வரக்கூடிய மாவட்டங்களுக்கு வெப்பச்சலனம் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மழையின் தாக்கம் நாளை மட்டும் பகல் முடிந்த பிறகு மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி வரை தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட பல மாவட்டங்கள் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுவதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி அன்றைய நாட்கள் வடக்கு அந்தமான் கடல் பகுதிக்கு மேல் இன்றும் ஒரு சில வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழகத்தில் பரவலாக மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 34 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.